அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் விஷ்ணுராம். ராமர், லக்ஷ்மணர், விஸ்வாமித்ரர் 3 பேரும் மிதிலை நகரத்திற்கு வர்றாங்க. வரும்போது ராமர் முத முதல்ல சீதையை பார்க்குறாங்க. சீதையும் முத முதல்ல ராமரை பார்க்குறாங்க. அப்போ சீதை மனசில் நினச்சிக்கிட்டாங்க, ராமர் இவர் தான் நம்மளுக்கு கணவராக வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. ராமரும் மனசில் நினச்சிக்கிட்டாங்க, சீதை தான் நம்மளுக்கு மனைவியாக வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. இதை தான் நம்ம கம்பர் வரியாக எழுதியிருக்காரு. அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அப்புறம் சீதையோட கண்கள் மான் விழிகள் போலையும் கயல் விழிகள் போலையும் இருந்ததாம். அப்போ கூர்மையான வேல் போலையும் இருந்ததாம். அப்போ சீதை மனசில் நினச்சிக்கிட்டாங்க, சிவதனுஷை இவர் தான் தூக்கணும் அப்படின்னு. அப்போ சிவதனுஷை தூக்க போகும்போது பூ மாதிரி மென்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. அதே மாதிரி ராமர் சிவதனுஷை தூக்கி முறிச்சிட்டாரு. முறிக்க போகும்போது ஜனகராஜா இவங்கள 2 பேருக்கும் திருமணம் செஞ்சு வச்சிடுறாங்க. சீதை குட்டி பிள்ளையில இருக்கும்போது அம்மானைங்காய் விளையாண்டுக்கிட்டு இருக்க, அவங்களோட நண்பர்களோட விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த காய் சிவதனுஷுக்குள்ளே போயிருச்சு. அப்போ சீதை சிவதனுஷு தூக்குனதுக்கப்புறம் தூக்கி உள்ளேருந்து எடுத்தாங்க. அப்புறம் திரும்ப அதே இடத்துல வச்சுட்டு வந்துட்டாங்க. அது மேலேருந்து பார்த்தா ஜனகராஜா சீதையே இவ்வளோ பெரிய 60,000 பேர் தூக்க வேண்டிய இந்த சிவதனுஷை ஒத்தால என் மகள் தூக்கிட்டாளே, இவளுக்கு தகுந்த மாப்பிள்ளையா நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. அதே மாதிரி ராமரை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, தீமையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மே ராமாயணம் எழுதினால். ஓம் ஸ்ரீராம ஜெயம். நன்றி, வணக்கம்.